ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கை கழுத்துக்கான ஒரு குட்டி எக்ஸசைஸ் தாங்க பார்க்க போகிறோம். எல்லோரும் ஒன் சைடாக கை வச்சு தூங்குறதுனாலையோ இல்லாட்டி ஒரே சைடு நம்ம பேலன்ஸ் பண்ணி ஒரு வேலை பார்க்குறதுனால, இல்லாட்டி கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறதுனால, ஃபோனே பார்த்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த கழுத்துலேருந்து நரம்பு வலி ஒன்று இருக்குங்க. கை மரத்து போகிறது, கரண்ட் ஷாக் கொடுத்த மாதிரி ஒரு வலி. இந்த வலிக்கெல்லாம் இந்த ஒரு எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு கையை முன்னாடி நீட்டிட்டு நல்லா அந்த விரலெல்லாம் விரித்து ஒரு 30 டைம் இந்த மாதிரி செய்யலாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். அந்த நரம்பெல்லாம் நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகுங்க. அந்த நரம்பை சுற்றி இருக்கிற மசில்ஸ்லாம் நல்லா லூஸ் ஆகிறதுனால ரத்த ஓட்டம் நல்லா பரவும். ரத்த ஓட்டம் நல்லா பரவுனாவே நமக்கு வலி வந்து இருக்காதுங்க. ரெண்டாவது கையை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு clock wise anti clock wise இதை வந்து ஒரு 30 டைம் செய்யலாம். இது ரெண்டும் முடித்த பிறகு ஷோல்டர். இந்த ஷோல்டர் பார்த்திங்கனாக்கா இந்த ஷோல்டர் சுற்றி இருக்கிற மசில்ஸ்லாம் ரொம்ப டைட்டாக பிடிச்சிருக்கோங்க. நம்ம ஒன் சைடாகவே பேலன்ஸ் பண்ணி ஒரு வேலை செய்கிறதுனால நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கும். அப்போது இந்த கழுத்துக்கு எப்போவுமே நம்மளுக்கு ஷோல்டர் வலினா அது ஷோல்டரில் மட்டும் இருக்காதுங்க. இந்த கழுத்து நரம்பு சுற்றி இருக்கிற மசில்ஸ்லாம் டைட் ஆகிறதுனால தான் இந்த ஷோல்டர் பெயின், அதுக்கப்புறம் கழுத்து வலி, ஒன் சைடு தலைவலிலாம் வரும். அதுக்கு வந்து இந்த பின் கழுத்து, இந்த கழுத்து ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள், தலையும் கழுத்தும், அந்த இடத்துல கை வச்சுட்டு நல்லா மேலே பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி திரும்ப ஓப்பன் பண்ணுங்கள். கையை நல்லா விரித்து திரும்ப மேலே பார்த்த மாதிரி க்ளோஸ் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு 30 டைம் செய்யுங்க. உங்களுக்கே நல்லா தெரியுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மசில்ஸ்லாம் லூஸ் ஆக ஆக அந்த வலி கம்ப்ளீட்டாக போயிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா ரெண்டு கையை ஷோல்டரில் வச்சுட்டு clock wise anti clock wise இதையுமே ஒரு 30 டைம் செய்யுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால இந்த கையில் இருக்கிற சதை பகுதியும் குறையுங்க. ஒரு சிலருக்கு அந்த கையில் வந்து நல்லா லூஸாக சதை வந்து தொங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நெக்ஸ்ட்டு கை, இந்த கையை வந்து பின்னாடி இடுப்பில் இப்படி வச்சுக்கிட்டு முன்னாடி பின்னாடி இதையும் ஒரு 30 டைம் செய்யலாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால இந்த ஷோல்டர், அதுக்கப்புறம் இந்த கை இந்த பக்கம்லாம் பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த பேக் சைடு முதுகு பகுதியெல்லாம் வலிக்கும். அந்த வலி வந்து இருக்காது அந்த மசில்ஸ் வந்து லூஸ் பண்ணுறதுனால. இதெல்லாம் சும்மா ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் தாங்க. ஆனால் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது அவ்வளோ ஒரு ரிலீவாக இருக்குங்க நமக்கு. நெக்ஸ்ட்டு கையை பின்னாடி வச்சுக்கிட்டு தலையை மட்டும் நல்லா அழுத்தி, எவ்வளோ அழுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி ஒரு 30 கவுண்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வச்சுருந்தா போதுங்க. இந்த கழுத்துலேருந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் ஆகும் பாருங்கள், இந்த சுற்றி இருக்கிற மசில்ஸ்லாம் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும், நல்லா இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த வலி, இந்த காது வரைக்கும் ஒரு தாடை வலி, அதுக்கப்புறம் ஒத்த தலைவலியெல்லாம் வர்றது வந்து இந்த மசில்ஸ் டைட் ஆகிறதுனால தாங்க. நெக்ஸ்ட்டு கையை ரெண்டு கோத்துட்டு முன்னாடி நல்லா எவ்வளோ லூஸ் இல்லாமல் டைட்டாக நீங்கள் அந்த ஸ்ட்ரெயிட்டாக கையை வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி நின்னிங்கனாவே போதுங்க. நெக்ஸ்ட்டு பின்னாடி கொஞ்சம் குண்டாக இருந்தோம்னா கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் செய்ய செய்ய பழகிடுங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாவே அந்த வலி இருக்காது. Thank you.